அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் Border Gavaskar Trophy cricket series. நேற்று இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையான நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்றுச்சு. இதில் இந்திய அணி தோத்துருச்சு. 5 மேட்ச் டெஸ்ட் மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா நடக்குது. இதில் இந்திய அணியும் ஆஸ்திரேலியா அணியும் மோதுது. இதில் முதல் டெஸ்ட் மேட்ச்சு இந்திய அணி அபாரமாக ஜெயிச்சிருச்சு. செகண்ட் மேட்ச் வந்து இந்தியா தோத்துருச்சு. மூணாவது மேட்ச்சு போராடி இந்தியா ட்ரா பண்ணுச்சு. நாலாவது டெஸ்ட் மேட்ச்சு நேற்று முடிஞ்சுதுங்க. இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல விளையாண்ட ஆஸ்திரேலியா அருமையாக விளையாண்டு 474 ரன் எடுத்தாங்க. அந்த அணி சீனியர் வீரர் ஸ்டீவன் ஸ்மித்து 140 ரன் எடுத்து அந்த அணிக்கு ஒரு கௌரவமான ஸ்கோரை பெறறதுக்கு உதவினாருங்க. ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்திருந்த அந்த அணி கடைசியில் பேட் கமின்ஸ் ஒரு 49 ரன் சிறப்பாக அடித்து அந்த அணியை 424 ரன் வரைக்கும் கொண்டு போனாருங்க. இது ஒரு கௌரவமான ஸ்கோர் ஆச்சு ஆஸ்திரேலியா அணிக்கு. பிறகு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் விளையாண்ட இந்திய அணி வெறும் 369 ரன்னுக்கு ஆட்டம் எடுத்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் நல்லா சிறப்பாக விளையாண்டாரு. சரி, ஒரு 50+ அப்படி ஸ்கோர் அடித்தார் அவர். அதுக்கப்புறம் விளையாண்ட விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லாரும் சொற்ப ரன்களில் ஆட்டம் எடுத்துட்டாங்க. கடைசி கட்டத்தில் வந்த தமிழகத்தைச் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் அருமையாக விளையாண்டு ஸ்கோரை உயர்த்தினாங்க. ரெண்டு பேர் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்து இந்திய அணி 369 அப்படின்ற ஒரு கௌரவமான ஸ்கோர் எடுத்தாங்க. பின்னாடி 105 ரன்னு லீடில் ஆஸ்திரேலியா திரும்பி தன்னோட செகண்ட் இன்னிங்ஸ் தொடர்ந்து விளையாண்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 234 ரன் எடுத்தாங்க. ஒரு கௌரவமான ஸ்கோரை எடுத்தாங்க. அந்த அணியோட பேட் கமின்ஸும் நேதல் நயானும் கடைசி கட்டத்தில் நல்லா விளையாண்டு அந்த அணியின் ஸ்கோரை உயர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் 91 ரன்னுக்கு 6 விக்கெட் போயிடுச்சு. ஆனாலும் இந்தியாவால் மேலும் விக்கெட்டால் எடுக்க முடியல இந்திய அணி, இந்திய வீரர்களால். ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 234 ரன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஓகே, சரி, ரெண்டாவது இன்னிங்ஸு அது நல்லா விளையாடுவாங்களான்னு பார்த்தா இந்திய அணி மோசமாக விளையாண்டாங்க. 340 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் செகண்ட் இன்னிங்ஸ் விளையாண்டாங்க. அதில் வெறும் 155 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸையும் ஜெய்ஸ்வால் நல்லாவே விளையாண்டாரு. மற்ற வீரர்கள் யாருமே சரியாக விளையாடாதனால இந்த மேட்ச் இந்தியா தோத்துருச்சுங்க. அந்த அணியோட, ஆஸ்திரேலியா அணியோட பேட் கமின்ஸ் நல்ல பாலும் போட்டிருந்தாரு, பேட்டும் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்கு ஆட்ட நாயகன் விருது கொடுத்துருக்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் மொத்தம் 5 மேட்ச் கொண்டது. இதில் இப்போ 2-1 அப்படின்ற கணக்கில் ஆஸ்திரேலியா லீடில் இருக்கிறாங்க. கடைசி டெஸ்ட் மேட்ச்சு ஜனவரி 3ஆம் தேதி சிட்னியில் நடக்குது. இந்த மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்தியா தக்க வைக்கலாம். ஒருவேளை இந்தியா இந்த கடைசி மேட்சை தோத்துட்டா அல்லது டிரா ஆச்சுன்னா இந்தியாவால் இந்த ட்ராஃபியை தக்க வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் நடக்க போகிற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த இறுதிப் போட்டியிலும் இந்தியாவால் கலந்துக்க முடியாதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த சில ஆண்டுகளாகவே இந்தியாவோட முன்னணி பேட்ஸ்மேன்கள் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சரியாக விளையாடுறதே கிடையாது. குறிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோலி ஒரு செஞ்சுரி அடித்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சுத்தமாக விளையாடுறதே இல்லை அவர். ரோஹித் சர்மா விளையாடுறதே கிடையாது. 5, 4, 3, 10 இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்காரு அவர். இவங்க எப்படி டீமில் கண்டினியூ பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. அநேகமாக இந்த டெஸ்ட் மேட்ச்சு இந்த சீரீஸ் வந்து இந்தியா தோத்துருச்சுன்னா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ரிட்டையர் ஆயிடுவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. எல்லோருக்கும் ஒரு சின்ன செய்தி சொல்லிக்கிறேன். கடந்த ஒரு 7 வருஷமாகவே நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். குறிப்பாக ட்ரஸ்ட்டுகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அல்லது ஒரு நாள் அல்லது ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பைசா கொடுக்கறது, பொருளாக கொடுக்கறது, அந்த மாதிரி உதவி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்றும் என்னோடய ஃபேமிலி வந்து ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு ஒரு நேர உணவுக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறோம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.